கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான அந்த காலை வேளையில் உங்களை மீண்டுமாய் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலும் ஐஸ்வர்யத்தை குறித்ததான ரகசியங்களை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம், அதை கற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த அருமையான அந்த காலை வேளையில் ஐஸ்வர்யத்தை குறித்ததான அடுத்த ஒரு மூன்றாம் நிலைமை என்று சொல்லலாம், அடுத்த லெவல் ரகசியம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ரகசியம், இந்த ஐஸ்வர்யம் உங்கள் வாழ்க்கையில் மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கு அடுத்த கட்ட ஒரு படிநிலையாக இருக்கும் என்று நான் முழுசுமாய் விசுவாசிக்கிறேன். இது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நிச்சயமாக இது பெரிய தாக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். உங்கள் ஐஸ்வர்யம் மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கு இது மோ ஒரு பெரிய பங்கு வகிக்கும் என்று நான் விசுவாசித்திருக்கிறேன். ஐஸ்வர்யவான் ஆக்கப்பட்டிருக்கிற நாம் வேதத்தில் ஒன்று ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் ஐஸ்வர்யவான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ஐஸ்வர்யவான் ஆக்கப்பட்டிருக்கிற நான் என்கிற அறிவு, அது குறித்ததான ஒரு புரிதல் என்னுடைய வாழ்க்கையில் இப்போ வந்துடுச்சு. ஆமாங்க, நான் ஐஸ்வர்யன் ஆக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை என் இருதயத்தில் மனதார நான் நினைத்து நான் அதை விசுவாசிக்கிறேன், அதை புரிந்து கொள்ளுகிறேன். நான் ஐஸ்வர்யவன் ஆக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை என் வாயில் நான் அறிக்கை செய்கிறேன். இந்த ரட்சிப்புக்கு, இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு இப்போ உங்கள் மனசு என்ன பண்ணுதுங்க, முழுசுமாக நான் தரித்திரன், நான் கடனாளி, என்னோடய வாழ்க்கை இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த வாழ்க்கையிலேருந்து என் மனசு புதுசாகுது, நான் மறுரூபமாக்கப்படுறேன். ரட்சிப்பு எங்கே உருவாகுது? என்னுடைய ஆத்மாவில் உருவாகுது. என் மனசில் ஒரு ரட்சிப்பு வந்துடுச்சு, ஆவி ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டுடுச்சு. இப்போ இந்த புரிதல் வந்த பிறகு என்னுடைய ஆத்மா ரட்சிக்கப்பட்டுடுச்சு. இந்த காரியத்தை குறித்ததான ஒரு ரட்சிப்பு எனக்கு கிடைச்சிடுச்சு. இந்த சரீரத்தில் ஐஸ்வர்யம் வரணுமே, ஆவி புதிதாக்கப்பட்டு இருக்கிறது, ஆவி ரட்சிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக முடிஞ்ச ஒரு காரியம். அதை நான் அறிந்து அதை நான் புரிந்து கொள்ளுகிறேன். இப்பொழுது நான் ஐஸ்வர்யம் ஆக்கப்பட்டிருக்கிறேன் என்று என் வாயினாலே நான் அறிக்கை செய்கிறேன். சரிங்க, இது உங்களுடைய ஆத்துமாவின் ரட்சிப்பு. மூன்றாவது ஒரு படிநிலை இருக்கிறது, அதுதான் நம் சரீரத்தின் ரட்சிப்பு. அதாவது நான் ஐஸ்வர்யவன் ஆக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற எண்ணம் என் மனதில் இருக்கிறது.
மூன்றாவதாக ஒன்று இருக்கிறது. இந்த ஐஸ்வர்யனாக்கப்பட்டிருக்கிற நான் என்னுடைய வாழ்க்கையில இந்த ஐஸ்வர்யவான் என்கிறது என் வாழ்க்கையில மேனிஃபெஸ்ட் ஆகணும். அதாவது நான் தரித்திரம் இல்லாதவனாய் வாழ வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில தரித்திரம் நீங்க வேண்டும், கடன் நீங்க வேண்டும். இந்த நிலைமையிலிருந்து, தரித்திரம் கடன் என்கிற நிலைமையிலிருந்து நான் விடுபட்டு என்னுடைய வாழ்க்கையில நான் செழிப்பின் வாழ்க்கை வாழ வேண்டும், செழிக்க வேண்டும், என்னுடைய பொருளாதார நிலைமை மாற வேண்டும் என்பதான அடுத்த கட்ட ஒரு படிநிலை தான் மூன்றாவது படிநிலை, மாம்சமாகிறது. மாம்சம் ஆகுதல். வார்த்தை மாம்சமானது. பிதாவினிடத்திலிருந்த வார்த்தையாயிருந்தவர் வார்த்தை மாம்சமானது என்பது போல வார்த்தை மாம்சமாக வேண்டும். இப்ப எப்படி மாம்சமாக்கிறது? நான் ஐஸ்வர்யவான் என்பதை எப்படி நான் மாம்சமாக்கிறது? எப்படி என் சரீரத்தில் அதை நான் கொண்டு வரது? எப்படி அதை என் சரீரம் ரட்சிக்கப்படுறது? நான் ஐஸ்வர்யவான்ன்றது என் மனசில் நினைக்கிறேன், என் இருதயத்தில் நினைக்கிறேன், விசுவாசிக்கிறேன் அதை. ஓகே, விசுவாசத்தின் அடுத்த படிநிலை என்ன? மூன்றாவது ஒரு படிநிலை இருக்கிறது. வேதத்தில் ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் விசுவாசத்தினால மாத்திரமல்ல கிரியையினாலும் நீதிமான் ஆக்கப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. நான் ஐஸ்வர்யவான்ன்றதை நான் விசுவாசிக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் என் வாயில் அறிக்கை செய்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் என் வாழ்க்கையில் ஓகேங்க, இதையே நான் சொல்லிட்டு இருக்கிறேங்க, கொஞ்ச நாள் சொல்லிகிட்டே இருக்கிறேன்னு வச்சுங்களேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒன்று பார்ப்பீங்க, என்னங்க இது, இன்னும் என் சரீரத்தில் அது வெளிப்படவே இல்லையே, ஐஸ்வர்யத்தின் நிலைமை மாறவே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இதை நீங்கள் அனுபவிக்கலாம். நானும் பார்க்குறேன், என் வாழ்க்கையில் இந்த எண்ணம் வந்த பிறகு இது என் வாழ்க்கையில் மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கு, நான் ஐஸ்வர்யவான் என்பதை இந்த பூமியில் நான் பிரகடனப்படுத்துவதற்கு அடுத்த கட்ட படிநிலை என்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு சீக்ரெட்டுங்க. நிறைய பேர் கொடுக்கறதை பற்றி பேசியிருப்பாங்க. நீங்கள் கொடுங்க, உங்களை ஆயிரம் மடங்கு தேவன் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கொடுங்க, அது இரட்டத்துணையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கொடுங்க, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்து கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அமுக்கி குலுக்கி மடியிலே சரிந்து போகும்படி உங்களுக்கு அளந்து போடுவார்கள் என்று வேதத்தில் அநேக வார்த்தைகள் உண்டு. அதிகமாக இதை நம்ம சபைகளில் பேசுவதை கேள்விப்பட்டிருக்கிறோம்.
நல்லது, இது கொடுப்பதினால் வருகிற பலன். என்னதான் நீங்கள் பேசினாலும் கொடுக்கிறவங்க தான் கொடுப்பாங்க, மற்றவங்க எல்லாம் அப்படியே இருப்பாங்க. ஏன் அவங்களால கொடுக்க முடியல? இன்றைக்கி அந்த அதோட சீக்ரெட்டை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். உங்கள் மனசு அப்படி பார்த்துட்டு இருந்த மனசு, ஐயோ என்னால் கொடுக்க முடியலையே அப்படின்னு கஷ்டப்பட்டு இருந்த உங்கள் மனசு, இன்றைக்கி ஒரு விஷயத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். அந்த விஷயம் உங்களுக்கு அது எளிமையாக்கி விட்டுடும். கொடுப்பது உங்களுக்கு சுலபமாயிடும், கொடுக்க உங்களால் முடியும். அப்படிப்பட்டதான ஒரு சீக்ரெட்டை இன்றைக்கி நான் சொல்லித்தர போகிறேன். இன்றைக்கி நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நம்மளுடைய ஆவி ரட்சிக்கப்பட்டிருக்குன்னா, பிதா குமாரனை இந்த பூமியில் மேனிஃபெஸ்ட் பண்ணதுனால, வார்த்தையை மாம்சமாக்கினதுனால தான் இன்றைக்கி நீங்களும் நானும் நம்முடைய ஆவி ரட்சிக்கப்பட்டது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக. ஒருவேளை இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வராமல் இருந்திருந்தா, மாம்சமாகாமல் இருந்திருந்தா இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருந்திருப்போம். நம்முடைய ஆவிக்குரியவன் ரட்சிக்கப்படாமல் இருந்திருப்பான். நம்ம ஆவிக்குரியவன் விடுதலையாகாமல் இருந்திருப்பான். ரட்சிப்பு வெளிப்படாமலே போயிருக்கும். ஆனால் பிதா நம் மீது வைத்த அன்பின் நிமித்தம் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி மாம்சமாக்கி இந்த மாம்ச சரீரத்திலே நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் தரித்திரத்தின் நோயையும் அவர் சிலுவையில் சுமந்தார். தன்னுடைய சரீரத்தில், தன்னுடைய மாம்சத்தில் அதை அனுபவித்தார். அந்த வலியை அனுபவிச்சார், வேதனையை அனுபவிச்சாருங்க. இந்த மாம்சத்தால் அனுபவிச்சு தான் நமக்கு ரட்சிப்பை கொடுத்தார். இன்னைக்கு இந்த மாம்சத்தில், இந்த மாம்ச சரீரத்தை உடையவர்களாக இருக்கிறோம். இப்போ இந்த நம்ம ஐஸ்வர்யவான் என்பதை நான் விசுவாசிக்கிறது மட்டுமல்ல, என்னுடைய கிரியினாலும் நான் என்ன பண்ணணும், ரட்சிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஆபிரகாம் எப்படி கிரியினால் அவன் வந்து அந்த வாக்குத்தத்தத்தை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணான், எப்படி கிரியினால் அவன் நீதிமானாக்கப்பட்டான் அப்படின்னா, எபிரேயர் பதினோராம் அதிகாரம் வசனம் பதினெட்டாம் வசனம் சொல்லப்படுகிறது, ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடு சொல்லப்பட்டிருந்ததே. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராயிருக்கிறார் என்று எண்ணி தனக்கு ஒரே பேரானவனையே பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடு சொல்லப்பட்டிருந்ததே. ஆபிரகாமுக்கு தெரியும், உன் சந்ததி பெருகும், நான் திரளாய் பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் ஈசாக்கு நான் பலியாக ஒப்பு கொடுக்குறேன், எனக்கு ஒன்றே ஒன்று தான் கொடுத்தாரு, அந்த ஒன்றையும் கடவுள் கேட்குறாருன்னு சொல்லிட்டு பலியாக ஒப்பு கொடுத்தாங்க. மரித்தோர் வந்து திரும்ப பாவனையாக பெற்றுக்கொண்டான். கொடுத்தான் பாருங்க, பிதா ஒரே பேரான குமாரனை கொடுத்தாருங்க. மாம்சத்தில் கொடுத்தாரு, சரீரத்தில் கொடுத்தாரு.
என்ன சீக்ரெட் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன்னா, நீங்கள் கொடுங்க அப்படின்னு நான் சொல்லித்தர போகிறேன். நான் உங்ககிட்ட கேட்கல, நீங்கள் கொடுங்கன்னு நான் கேட்கல உங்ககிட்ட, நீங்கள் கொடுங்கன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த வீடியோ ஒரு ஐம்பது பேர் பார்க்குறீங்களா? ஒரு நூறு பேர் பார்க்குறீங்களா? எத்தனை பேர் கொடுக்குறோம்? இப்படிப்பட்டதான secrets ஐ நம்ம தெரிஞ்சுக்கிறோமே. இந்த இடத்துல தேவனுடைய வார்த்தை எனக்காய் கடந்து வருகிறது, ரகசியம் எனக்கு வருகிறது, இது என்னோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது. இதை நீங்கள் ஒருவேளை சீரியஸாக எடுக்காமல் இருக்கலாம். ஓடி ஓடி உழைச்சிட்டு நல்லா வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர் நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் எல்லாம் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். உங்ககிட்ட என்ன இருக்கு? பிதா தன்னிடமிருந்த தன்னுடைய குமாரனை கொடுத்தார், உச்சிதமான ஒரு காரியத்தை கொடுத்தார். ஆபிரகாம் இருபத்தஞ்சி வருஷமா புள்ள இல்லாத ஒருத்தனுக்கு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு நூறு வயசுல ஒரு புள்ள பிறக்குது. ஒரே ஒரு புள்ள தான் பிறக்குது, அதையும் கொடுத்தாங்க. நீங்களும் நானும் இன்னைக்கு நான் ஐஸ்வர்யவான் என்று நம்மளுடைய மனதில் இருதயத்தில் நான் நான் வந்து பிரகடனப்படுத்துகிறேன். நான் ஐஸ்வர்யவான் அப்படின்றத நான் இன்னைக்கு நான் அறிக்கை செய்கிறேன் என் வாயில. இப்போ ரட்சிப்பு எங்கே உண்டாகுது? என்னுடைய இருதயத்தில் உண்டாகுது. ஆமாம், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் ஐஸ்வர்யவானாக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய மனசில் ரட்சிப்பு வந்துடுச்சு. இப்போ என் சரீரத்தில் ரட்சிப்பு வரணும். எப்படி வரும்? கொடுப்பதின் மூலமாய் வரும். தாங்க சீக்ரெட். நான் கொடுக்குறேன் இல்லைங்களா, நான் கொடுக்கறது மூலியமா எப்படி வரும்னா, நான் ஐஸ்வர்யவான் என்பதை நான் வந்து பிரகடனப்படுத்துகிறேன். நான் ஏன் கொடுக்குறேன் தெரியுமா? என் கையை நீட்டி நான் கொடுக்கும் பொழுது நான் ஐஸ்வர்யவானுங்க. இந்த ஐஸ்வர்யத்தை கர்த்தர் தாங்க எனக்கு கொடுத்தாரு. கர்த்தரின் ஆசீர்வாதம் தாங்க ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனையை கூட்டாரு. எபேசியர் ஒன்று மூணு சொல்லுகிற ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதம் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது சொல்லுகிறது, என்னுடைய தரித்திரத்தை அவர் சிலுவையில் எடுத்துக்கொண்டார், நான் ஐஸ்வர்யவனாக்கப்பட்டிருக்கிறேன். என் மேல வாக்குத்தத்தம் இருக்கிறது, அது என் வாழ்க்கையில நிறைவேறுகிறது. என்ன வாக்குத்தத்தம்? என்னை திரளாய் பெருக பண்ணுகிற தேவன் அவர். நான் ஐஸ்வர்யவன் ஆக்கப்பட்டிருக்கிறேன் என்பது வாக்குத்தத்தம். என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்க போகுதுன்றது வாக்குத்தத்தமாக இருந்தது. இந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் என் வாழ்க்கையில் நான் தேவனாக இருக்கிறேன். என் வாழ்க்கைக்கு நான் தான் தேவனாக இருக்கிறேன். வணங்குகிற தேவன் அல்ல, உருவாக்குகிற தேவ சாயலை உடைய தேவனாக இருக்கிறேன். இப்படிப்பட்ட நான் நான் என்ன பண்ணுறேன்? கர்த்தர் எனக்கு கொடுத்த பொருளாதாரத்திலிருந்து நான் விதைக்கிறேன். கர்த்தர் எனக்கு கொடுத்த பொருளாதாரத்திலிருந்து நான் கொடுக்கிறேன் என்று உங்கள் கைகளை நீங்கள் நீட்டும் பொழுது you are manifesting richness. நம்ம ஐஸ்வர்யவான் என்பதை நம்ம அந்த இடத்துல மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம்.
நிறைய பேர் சொல்கிறீங்க, கொடுக்காத வரையில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வராது அப்படின்றோம். அதுக்கு என்ன அர்த்தமாக இருக்கும்? கொடுக்கும் பொழுது தான் அது வளர்ச்சி அடையுது. அது கொடுக்கும் பொழுது தான் ஒரு தீர்வு உண்டாகிறது, ஒரு சொல்யூஷன் கிடைக்குது அந்த இடத்துல. கொடுக்கும் பொழுது நீங்கள் ஐஸ்வர்யவான் என்பதை பிரகடனப்படுத்துகிறீர்கள், டிக்ளேர் பண்ணுறீங்க. ஆமாம், நான் ஐஸ்வர்யவானுங்க, அவருடைய ரத்தத்தினால நான் ஐஸ்வர்யவன் ஆக்கப்பட்டிருக்கிறேன், என் தரித்திரத்தை அவர் சிலுவையில் கொண் சுமந்து கொண்டார், நான் ஐஸ்வர்யவன் ஆக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் டிக்ளேர் பண்ற. நீங்கள் உங்கள் கரங்களில் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இருக்கிற பொருளாதாரத்திலிருந்து பத்தில் ஒன்று எடுத்து கொடுக்கும் பொழுது நான் ஐஸ்வர்யவான் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்துகிறீர்கள். உங்கள் மனசில் நீங்கள் ஐஸ்வர்யவான்னு நீங்கள் விசுவாசிக்கிறீங்கன்னா அதை எப்படி நீங்கள் வெளிக்காட்ட முடியும் அப்படின்னா, உங்கள் கரங்களில் இருப்பதை கொடுக்கும் பொழுது அதை நீங்கள் வந்து ஊர்ஜிதப்படுத்துறீங்க. ஆமாம், நான் ஐஸ்வர்யவான். இன்றைக்கி நிறைய பேரால் ஏன் கொடுக்க முடியலன்னா, ஐயோ கொடுத்துட்டா அடுத்த வேலைக்கு நான் என்ன பண்ணுவேன், இந்த காரியத்துக்கு நான் என்ன பண்ணுவேன், அந்த தேவைகளுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன் இல்லைங்களா? ஆனால் நீங்கள் ஐஸ்வர்யவானுன்றத மனசார நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, உங்கள் மனசு நிறைஞ்சு உங்கள் இருதயத்தின் நிறைவில் நீங்கள் வாயில் நீங்கள் பேசும் பொழுது, நான் ஐஸ்வர்யவான் அப்படின்னு பேசும் பொழுது, உங்கள் கரங்களில் இருக்கிற தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறவைகளில் இருந்து எடுத்து உச்சிதமானவைகளை உங்கள் கர்த்தருக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது, நான் ஏற்கனவே இந்த கொடுக்கறத பற்றி பேசியிருப்பேன், தசம பாகம் அப்படின்ற ஒரு காரியத்தை பேசியிருப்பேன். What is that? தசம பாகம் என்பது என்ன? இந்த இத்தனை கோடி மக்களுக்கும் சேர்த்து ஒரே ஒருத்தரை பிதா கொடுத்தார். ஆபிரகாம் ஒரே பேரான குமாரனை கொடுத்தார். நீங்களும் நானும் நான் ஐஸ்வர்யவான் என்பதை எதில் காண்பிக்கிறேன் தெரியுமா? என் வாழ்க்கையில் நான் ஐஸ்வர்யவான் என்பதை ஐஸ்வர்யம் வந்த பிறகு தானே கொடுக்க முடியும் அப்படின்றீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ என்ன ஐஸ்வர்யம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு? ஒரு ரூபா தான் இருக்கா? நூறு ரூபா தாங்க எங்ககிட்ட இருக்குது. அதில் பத்து ரூபாய் எடுத்து கொடுங்க. இது உங்கள் வாழ்க்கையின் தொடக்கமாக இருக்கிறது. உங்கள் ஐஸ்வர்யம் பெருக்கத்திற்கு இது ஒரு ஆரம்பமாக இருக்கிறது. நீங்கள் கொடுக்கும் பொழுது நீங்கள் அதை உறுதிப்படுத்துகிறீர்கள். நீங்கள் உறுதிப்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அதை நீங்கள் கொடுக்கும் பொழுது மேனிஃபெஸ்ட் ஆகுதுங்க, அது பெருகுதுங்க. உங்கள் கரங்கள் அதை கொடுக்கும் பொழுது அது பெருகுகிறது. கொடுத்தா ஆசீர்வாதம், கொடுத்தா பல மடங்குன்றது அந்த அந்த மாதிரியான ட்ரெடிஷ்னல் மெசேஜ் கேட்டிருப்போம். ஆனால் கொடுப்பது என்பது ஏன் கஷ்டமாக இருக்குன்னா, நான் ஏதோ அடுத்த வேலைக்கு என்ன பண்ண போகிறேன்ற யோசனைகள்லாம் வர்றதுனால தான் அப்படி கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் ஐஸ்வர்யவான் என்கிற அந்த மனதிலிருந்து நான் கொடுக்கும் பொழுது, மனதார அதை நான் விசுவாசித்து நான் கொடுக்கும் பொழுது அது எனக்கு பெரிய கஷ்டமாக தெரியல பாருங்க.
இந்த மாதிரி மெசேஜெல்லாம் கேட்கும்போது எனக்கும் கஷ்டமாக தான் இருந்தது. ஒருவேளை என்னால் அதை சரியாக புரிஞ்சிக்க முடியல, ஒருவேளை எனக்கு இது மாதிரி சொல்லிக் கொடுக்காதனால அது எனக்கு பெரிய கஷ்டமாக இருந்தது பாருங்கள். ஆனால் அதை நான் புரிந்து கொண்ட பொழுது, இவ்வளவு எளிதான ஒரு காரியத்தை எனக்கு இப்படி சொல்லி கொடுத்திருந்தா நல்லா புரிஞ்சிருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணமும் கூட. கொடுத்தா பல மடங்கு கொடுப்பாருன்னு தானே இத்தனை வருஷம் நான் கொடுத்துருக்குறேன். ஏற்கனவே தசம பாகத்து குறித்து நான் ஒரு பதிவு உங்களுக்கு போட்டிருப்பேன், பாருங்கள். அதை போயிட்டு தசம பாகம் என்ற தலைப்பில் போட்டிருப்பேன். தட்டு நிறைய சாப்பாடு போட்டுன்னு வந்து கொடுக்குறாரு என் அப்பா, எங்கள் அம்மா எடுத்துன்னு வந்து கொடு. அதில் வந்து ஒரு வாய் நான் எடுத்து அவங்களுக்கு முதல்ல ஊட்டி விட்டுட்டு மற்ற சாப்பாடை நான் சாப்பிட்றேன். எங்கள் அப்பா அம்மா அந்த ஒரு வாய் சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்றாங்க. அவங்களோட மனசு எவ்வளோ சந்தோஷப்படும்ல. அது அவங்க வயிற்றுக்கு பத்தி இருக்காது, வயிறு நிறைஞ்சிருக்காது, ஆனால் மனசு ஃபுல்லாக நிறை நிறைஞ்சிருக்கும். பரவாயில்ல, என் பிள்ளை எடுத்துன்னு வந்து ஒரு வாய் ஊட்டி விடுத்தணும். Thanks giving. என்னை நீ ஐஸ்வர்யவனாய் மாற்றியிருக்கிறீர், நன்றி தகப்பனே. அதை நான் உறுதிப்படுத்துகிறேன், டிக்ளேர் பண்ணுறேன், பிரகடனப்படுத்துகிறேன். இந்த பூமியில் நான் அதை தெரிவிக்கிறேன். நீர் என்னை ஐஸ்வர்யவானாக தான் மாற்றிருக்கிறீங்க அப்படின்னு வாயில் அறிக்கை செய்கிறேன். அதோடு கூட நீர் எனக்கு கொடுத்த ஐஸ்வர்யத்திலிருந்து இதை நான் உமக்கு கொடுக்கிறேன், உமக்கு மகிமை உண்டாகட்டும் என்று கொடுக்கும் பொழுது, ஓ, உங்கள் வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் பெருக்கம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அங்கேருந்து உங்கள் கடன் எல்லாம் மறைந்து போகிறது, உங்களுடைய தரித்திரங்க நிலைமைகள் மாறுகிறது, உங்களுடைய செழிப்பு அங்கிருந்து துவங்குகிறது. கர்த்தர் உங்களை செழிப்படைய வைக்கிறதுக்கு இதுதாங்க secrets சொல்லி கொடுக்குறாரு. ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்குறாரு. உங்கள் வாழ்க்கையில் இது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நான் நிச்சயித்திருக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தருக்கு கொடுங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அவருடைய கஜானா ரொம்ப போகிறதில்ல, உங்களுடைய ஐஸ்வர்யவான், நீங்கள் ஐஸ்வர்யவான் என்பதை நீங்கள் தெரிவிப்பதற்காக, பிரகடனப்படுத்துவதற்காக, உங்களுடைய சரீரத்தில், இந்த சரீர உலகத்தில் அது மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கு இதுதான் சீக்ரெட்டுங்க. நிச்சயமாக இதுதான் சீக்ரெட். நீங்கள் யார் எந்த பாஸ்டர் வேணாலும் போய் கேளுங்க, இப்படி போய் கேட்டு பாருங்கள், இது சீக்ரெட் தான் உங்கள் வாழ்க்கையில். இது நிறைய பாஸ்டர்ஸ்க்கே தெரியாது. தேவ ஆவியானவர் இந்த நாளில் நம்மோடு கூட இதை பேசியிருக்கிறார், இதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். இது எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது, உங்களுக்கும் பிரயோஜனமாக இருந்ததுன்னா இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கட்டும். இது மாதிரியான எளிமையான ஒரு சுவிசேஷம், எளிமையான மக்களுக்கு புரிகிற அளவுக்கு, உங்களுக்கு புரிகிற அளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன்னு எனக்கு நான் நம்புகிறேன். இது வந்து மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கணும். உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு. இந்த யூடியூப் பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் வீடியோஸை. இதனால் காசு வரும், பணம் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு இல்லை. இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வரும். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. அண்ட் then நீங்கள் வந்து உங்கள் காணிக்கைகளை அனுப்ப வேண்டும் என்றால், இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால், உங்களுடைய தசமபாகங்களையும் உங்களுடைய காணிக்கைகளையும் அனுப்ப விரும்பினால் என்னுடைய Google Pay number, GPay number வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் விதையுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ப்ரேயர் ரிக்வெஸ்ட் இருக்கும் அப்படின்னா என்னுடைய அதே நம்பர், அந்த கூகுள் பே நம்பர் இருக்குது, அந்த நம்பரே வாட்ஸ்அப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ப்ரேயரை வந்து ஷார்ட்டாக வந்து நீங்கள் வந்து அதில் வந்து ப்ரேயர் ரெக்வஸ்ட்டை சொல்லுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இது உங்களுக்கு ரொம்ப மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.